அப்போ உள்ள chennaiக்கும் இப்போ உள்ள chennaiக்கும் எப்படியெல்லாம் வித்தியாசம் பார்க்குறீங்க?
நான் chennaiக்கு வந்துட்டு நான் எங்கேயுமே போகல, உள்ளே தான் இருப்பேன். நிறைய படிப்பேன், நிறைய எழுதுவேன்.
ம்
எந்த கான்டாக்டும் வெளி கான்டாக்ட்லாம் பெருசாக ரொம்ப ஆரம்ப காலத்தில் நான் வச்சுக்கிட்டதில்லை.
ம்
ஜமாத்துல் உலமாவுடைய கூட்டங்களுக்கு போகிறதோட சரி, அப்புறம் வேறு எங்கேயாவது பயான்களுக்கு அங்கங்கே போகிறதோட சரி. நிறைய வந்த புதுசில் வந்து எனக்கு நிறைய நேரம் மிச்சம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. இமாமத்தில் வந்து சேர்ந்த உடனே நிறைய நேரம் மிச்சம் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரிய முடியாத அளவு. ஏன்னா தரிசில் பரபரப்பாகவே இருந்துட்டு நேரம் நிறைய மிச்சம் இருக்கிற மாதிரி ஒரு இது இருந்தது. அப்போதுலேருந்து நிறைய நூல்களை தரிசில் இருக்கும்போதாவது அந்த ரொட்டீனான நூல்களை மட்டுமே தான் தொடர்பு கொண்டு திரும்ப திரும்ப அதையே படிச்சுக்கிட்டு அப்படி இருக்கிற மாதிரி தான் இருந்தது. இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய நூல்களை வாசிக்கிறதுக்கு, அரபு நூல்களும் தமிழ் நூல்களும் வாசிக்கிறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அதை வந்து பயன்படுத்திக்கிட்டேன்.
அரபு நூல்ல யூசுஃபுல் கர்லாவி அவங்கள தாண்டி உங்களை ஈர்த்த கிதாபுகளை பற்றி.
சையது குத்துபினுடைய அல் அதாலத்துல் இஜ்திமாஇயத்து ஃபில் islam, இஸ்லாத்தில் சமூக நீதி அப்படின்ற நூல், சையது குத்துபுடைய வந்து மஆலிமு தரீக், அதாவது வந்து மைல் கற்கள் அப்படின்ற நூல், அதே மாதிரி வந்து அவர்களுடைய ஃபீ லிலாலில் குரான் அப்படின்ற அவங்களுடைய திருக்குரானுடைய விரிவுரை, முகமது கசாலியினுடைய நூல்கள், இது எல்லாமே வந்து என்னுடைய ஓய்வு நேரங்களில் என் கையில் அந்த நூல்கள் தான் இருக்கும். அது தாண்டி அந்த நூல்களில் எதை எதையெல்லாம் அவங்க மேற்கோள் காட்டுறாங்களோ அதெல்லாம் நான் எதையுமே விட மாட்டேன்.
ம்.
அந்த நூல்களில் எதை மேற்கோள் காட்டியிருக்காங்களோ அதை தூக்கி வாங்கி அதை எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து வச்சு போயிட்டு அதை வந்து இதை வாங்கி அந்த நூல்களையும் அப்படி வாசிக்கிறது தான்.
புத்தகங்கள் வாசிக்க வாசிக்க உங்களுடைய அந்த பேச்சு, அவங்களுடைய அந்த கணிப்பு இதெல்லாம் வந்து விரிவடைய ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், அது இயல்புலே அப்படி வந்துரும்ல, இயல்புலே அது வரதானே செய்யும்.
அப்போ
அறிஞர்களோட தொடர்பு இருக்கிறது தானே.
தமிழ் இலக்கியம் சார்ந்து
தமிழ் இலக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கவிக்கோவுடைய நூல்கள் தான். கவிக்கோவுடைய நூல்கள் மாதிரி நான் ரொம்ப விரும்பி வேற எந்த நூல்களையும் வாசித்த மாதிரி எனக்கு நினைவு இல்லை.
விரும்பி வாசிச்சது.
ஒரு அற்புதமான ஒரு கவிஞர், ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல வழிகாட்டி.
ம்.
தோளில் கை போட்டு பேசுவார். மௌல்ஷாங்கிற வார்த்தைக்கு மறு வார்த்தை வந்து சொல்ல மாட்டார். அந்த மாதிரி ஒரு ரொம்ப எவ்வளோ பெரிய உயர்ந்த பதவிகளும் பட்டங்களும் தேடி வந்திருந்தாலும் ஒரு ஆணவம் இல்லாத ஒரு மனிதர். வெளியிலேருந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போது பெரிய ஆணவக்காரர் மாதிரி தெரியும் அவருடைய தோற்றத்தை பார்க்கும்போது. கிட்ட போனால் ஒரு பெரிய சின்ன பிள்ளை.
கவிக்கோக்கும் உங்களுக்கும் எத்தனை வருஷம் நட்பு இருந்திருக்கும்?
அதிக ஒரு 10 ஆண்டு காலம், 10-12 ஆண்டு காலம் அளவுக்கான நட்பு தான். கடைசி நேரத்தில் தான் ரொம்ப நெருங்கணும்.
கடைசி 10 வருஷம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்கள கடைசியாக பார்த்தது ஞாபகம் இருக்கா?
அவர் வந்து மௌத்தாகிறதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நான் பார்த்துருக்குறேன்.
பார்த்துருக்கீங்க.
அதாவது திடீர்னு ஃபோன் பண்ணி கூப்பிடுவார், வாங்க மௌல்ஷா பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்ட்டு.
ம். ம்.
எப்பண்ணே வர்றதுன்னு கேட்டால் இசா தொழுதுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவார். இசா தொழுதுட்டு சாப்பிட்டு போனோம்னா அது டைம் போய்கிட்டே இருக்கும். அது எப்போ வருமோ அதை வந்துக்கலாம் நம்ம.
ம். அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவங்களுக்கும், அதான் லால்பேட்டை அப்துல் ரஹ்மான் ஹசரத்தை தஃப்சீர் ஓதுனீங்க, அவங்களுக்கும் உங்களுக்குமான அந்த நெருக்கம்.
நான் புகாரி அவ்வளோ அவள்கிட்ட தான் ஓதுனோம்.
தஃப்சீர் மட்டும்தான் ஓதுனீங்களா இல்லை வேற கிதாபுகள்? ம்.
எங்கள் அவ வந்து லால்பேட்டையில் தான் உஸ்தாது. பட்டு நான் ரியாலுல் ஜினான் மதரசாவின் உடைய வக்ஃபு வந்து உலக புகழ் பெற்றது. அங்கே வந்து அந்த ஊர் மக்கள் தன்னுடைய சொத்துக்களை வாரி வாரி கொடுத்தாங்க அந்த மதரசாவுக்கு. அது மாதிரி சில ஊர்கள் தான், குக்குத்தானூர் இருக்குது, கிளியனூர் இருக்குது, சில பல ஊர்கள் எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வரல, நிறைய ஊர்கள் அந்த மாதிரியான ஒரு ஒரு செட்டப் வந்து ரியாலுல் ஜினானில் இருந்தது. அப்போ அப்துல் மாசரத்தினுடைய முன்னோர்கள் வந்து அங்கே அந்த மதரசாவுடைய வாக்கிஃபுகளில் ஒருத்தவங்க.
ம்.
அதனால வந்து ரியாலுல் ஜினான் மதரசா வந்து இடையில அப்படி ரொம்ப தொய்வடைஞ்சு வரும்போது அதை நிலைநிறுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அப்துல் மாசரத்துக்கு இருந்தது. அதனால 2 வாரத்துக்கு ஒரு தடவை வியாழக்கிழமை அங்கே அரை நாள் தான் பாடம் இருக்கும். புதன்கிழமை சாயங்காலம் கிளம்பி வியாழக்கிழமை இங்கே வந்துடுவாங்க பேட்டைக்கு. அந்த 2 நாளும் வேளன் வெள்ளி, 2 வாரத்துக்கு 2 நாள் வந்து முழுசாக பாடம் நடக்கும் எங்களுக்கு. அப்புறம் ஆமாம், ரியால் ஜினானுக்கு வந்துடுவாங்க.
ரியால் ஜினான்ல.
லால்பேட்டையிலேருந்து
ம்.
ரியால் ஜினானுக்கு வந்துடுவாங்க. வியாழக்கிழமை ஃபுல்லாக புகாரி அவ்வல் நடக்கும், வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக வந்து இது நடக்கும், பைலாவி நடக்கும்.
இதெல்லாம் நடக்கும்.
அப்படி 2 வாரத்துக்கு ஒரு தடவை.
ம்.
அந்த ரியால் ஜினானில் இருக்கும்போது நம்ம அங்கே ஓதுனது வச்சது, நம்முடைய நடத்தைகள் இதெல்லாம் பார்த்துட்டு, அறிவு தேடல் இதெல்லாம் பார்த்துட்டு அப்துல் ரஹ்மான் ரொம்ப என்னை வந்து விரும்புவாங்க, ரொம்ப பிரியமாக இருப்பா பிள்ளைன்னு சொல்லிட்டு. அப்படி வந்த நெருக்கம் தான் அது. பட்டம் வாங்கிட்டு போனதுக்கு அப்புறமாவும் என்ன பண்ணுற வைக்கிறேன்னு அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசிக்கிற அப்படி ஒரு தொடர்புல இருப்பாங்க.
இப்போ வக்குஃப்னு சொன்ன உடனே தான் நான் போகிறது. அப்படி என்ன அங்கே ஸ்பெஷலான வக்குஃப் என்னமோ சொன்னீங்கல்ல?
ஆமாம், அதாவது என்னன்னா ஏதோ சும்மா மதரசாவுக்கு என்னுடைய நிலத்தை எழுதி வைக்கிறேன் அப்படி வச்சுட்டு போனது இல்லை. அதாவது என்னன்னா என்னுடைய வயல் வெளிகளில் விளையக்கூடிய அரிசி தான் பிள்ளைங்களுக்கு சாப்பாடுக்கு ஆக்கி போடணும்னு ஒருத்தர்.
ம்.
இன்னொருத்தர் வந்து என்னுடைய வயல்ல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு வாரத்துக்கு 2 தடவை பிள்ளைங்களுக்கு மதரசா மாணவர்களுக்கு வெள்ளாட்டு கறி சமைச்சு போடணும்னே வகுப்பு பண்ணியிருக்கிறாரு.
ம்.
அதுதான் உடம்புக்கு குளிர்ச்சி, அது நல்லது. தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு மாணவர்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு என்னுடைய நிலத்தை நான் வக்ஃபு பண்றேன், அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு அவங்க எண்ணெய் வாங்கி கொடுக்கணும் தலைக்குன்னு. இன்னொருத்தர் வந்து பேனா வாங்குறதுக்கு வக்ஃபு பண்ணியிருக்கிறாரு. இன்னொருத்தர் வந்து அதில் ஊத்துற மைக் வக்ஃபு பண்ணியிருக்கிறாரு. ஒருத்தர் மாணவர்களுக்கு வந்து மண்பானை தண்ணி குடிச்சாதான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு என்னுடைய நிலத்தை வந்து நான் மண்பானை வாங்குறதுக்கு நான் வக்ஃபு பண்றேன்னு பண்ணியிருக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் அவர் மண்பானைக்கு தான் வக்ஃபு பண்ணாரு, அதுக்கு உடைய மூடிக்கு வக்ஃபு பண்ணது இல்லை, என் நிலத்தை நான் அதுல இருந்து மண் எடுத்து தான் பிள்ளைங்களுக்கு நீ மூடிக்க மண்பானைக்கு மூடி தயார் பண்ணி கொடுக்கணும். இன்னொருத்தர் வந்து மாணவர்கள் டேலா பிடிக்கிறதுக்கு என்னுடைய நிலத்துல இருந்து தான் நீங்கள் மண் எடுக்கணும். இப்படியெல்லாம் வந்து பார்த்து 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 அந்த மக்கள் வந்து வக்ஃபு பண்ண ஒரு வரலாறு வந்து ரொம்ப வியப்புக்குரிய ஒரு வரலாறு.
செக்ஷன் வாரியா
சில மதரசாக்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கும்.
இன்ன வரைக்கும் அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு வந்து விவசாயமே அழிஞ்சு போச்சு இல்லை, அதனால அதெல்லாம் அவங்க மாற்று வழி பண்ணிக்கிட்டாங்க. அவங்க மாற்று வழி பண்ணிக்கிட்டாங்க.
கடைசியாக மார்சாவுக்கு போனீங்களா ரியாலஜி?
ரொம்ப போகிறது ரொம்ப அதாவது பேட்டைக்கு வந்து டிஜே மசரத்து இருக்கிற வரைக்கும் பேட்டைக்கு போனால் அதுதான் அப்படி இழுக்கும் நம்மளை. ஜங்ஷனில் போய் திருநெல்வேலியில் போய் இறங்கின உடனே நேராக வந்து நம்ம ஹசனாத் ஜாரியாத் மதரசா தான் இழுக்கும். அப்படியே பழகிட்டோம். அதனால ஓதன மதரசாவுக்கு போகிறதில்லைன்றது அர்த்தம் இல்லை, இங்கே போக டைம் மிச்சம் இருந்தால் அங்கே போகிறதுங்கிற மாதிரியான ஒரு சூழல். சமீபத்தில் போய் ஒரு 2 வருஷம் இருக்கலாம்.
ஜமாத் உலமாவுடைய பொறுப்புக்கு முதல் தடவை எப்போ வந்தீங்க?
1991 டிஜே மசரத்து பொதுச் செயலாளர் ஆகுறாங்க. 91 தான், அப்போ தான் பட்டம் வாங்கின வருஷம். 1971 வந்து ஹசரத்து மதரசா ஆரம்பித்தாங்க. அது நான் பிறந்த வருஷம். நான் பட்டம் வாங்கின வருஷம் ஹசரத்து பொதுச் செயலாளர் ஆகுறாங்க. அப்படி ஒரு நிறைய சின்ன சின்ன லிங்க் பண்ணி பார்த்தா நிறைய கிடைக்கும். 92 வந்து அப்போவே வந்து தினமணிக்கு கடிதம் எழுதுறது அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். தினமணியில் வாசர் கடிதம் ஏதாவது எழுதுவோம், கண்ணா பண்ணா ஏதாவது எழுதுவோம், நம்ம சும்மா இருக்காது, ஏதாவது எழுதி போட்டுக்கிட்டே இருப்போம்.
வாசார் கடிதம்
அதை பார்த்துட்டு வந்து ஹசரத்து பத்திரிகையில் கொஞ்சம் கான்டாக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செய்தி பிரிவுன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஜமாத் உலமா சார்பா அவங்க பொதுச் செயலாளர் இருந்தப்ப.
ஜமாத்துல் உலமால செய்தி பிரிவு உண்டு. அவங்க பொதுச் செயலாளராக இருக்கும்போது அந்த செய்தி பிரிவுக்கு செயலாளர் யாருன்னா அஸ்மத் ஹுசேன் ஹசரத்து. கிழக்கரையில் ஹத்தீபா இருந்தாங்க சிவகாசி அஸ்மத் ஹுசேன் ஹசரத்து. நான் வந்து துணை செயலாளர். இது 92. அதுக்கப்புறமா வந்து இணை செயலாளர்னு போட்டாங்க. அப்புறம் ரொம்ப நாளாக வந்து செய்தி தொடர்பாளருங்கிற போஸ்டிங் அதுக்கப்புறமாவும் இருந்தது. அதுக்கப்புறமா வந்த எல்லாருமே வந்து அந்த போஸ்டிங் அது அவருக்கு தான் அப்படின்னு சொல்லி எழுதப்படாத ஒரு இது மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படிதான் அது 92ல இருந்தே பட்டம் வாங்கின மறு வருஷத்துல இருந்தே அது ஒரு கான்டாக்ட் அப்படி ஜமாத்துல மோட இருக்கும்.
அப்படி வந்து தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு துணை பொதுச் செயலாளராக வந்து இருக்கீங்க. ஜமாத்துல் உலமா மக்களையும் ஆலிம்களையும் ஒருங்கு இணைக்க முயற்சி செய்தா?
மக்களையும் ஆல்ரெடி ஜமாத்துல் உலமான்னு ஒன்று இல்லாமல் இருந்தாலும் 1959ல இருந்து இருக்க அதிகாரப்பூர்வமா இல்லாமல் இருந்தாலும் aalimகளை விட மக்களுக்கு நெருக்கமானவங்க யாரும் இல்லை.
ஆலிம்களையும்
ஒரு நாளைக்கு 5 வேளை எந்த அதிகாரியும் அவங்க சந்திக்கிறது இல்லை, எந்த அரசியல் கட்சி தலைவரையும் சந்திக்கிறது இல்லை. aalimgal தான் சமுதாயத்துக்கு மனதுக்கும் நெருக்கமானவர்கள். பிசிக்கல் டச்சிங்கும் அவங்களுக்கு தான் அதிகம், ஆன்மீக ஆத்மார்த்த ரீதியான தொடர்பும் அவங்களுக்கு அதிகம்.
இல்லை, எதனால இதை கேட்குறேன் அப்படின்னா, வெறுமனே ஜமாத் உலமா வந்து உலமாக்களுடைய நலன் கருதி மட்டும்தான் இயங்குதா, இல்லை மக்களுடைய நலன் கருதி?
ஜமாத்துல் ulama வந்து பலர் அப்படி நினைக்கிறாங்க, உலமாக்களின் நலனுக்காக அது ஆரம்பிக்கப்பட்டது. அப்படி இல்லவே இல்லை. ஜமாத்துல் ulama முழுக்க முழுக்க சமுதாயத்தின் நலனுக்காக தொடங்கப்பட்டது தான். ஜமாத்துல் உலமானுடைய பைலாவுலையும் அதுதான் இருக்கு. சமுதாயத்தினுடைய நன்மைக்காக இது தொடங்கப்படுதே தவிர உலமாக்களின் நலனுக்காக தொடங்கப்படுகின்ற ஒரு லேபர் மூவ்மெண்ட் மாதிரி, தொழிலாளர் இயக்கம் மாதிரி இது கிடையாது. தொழிற்சங்கம் அல்ல இது. உலமாக்களுக்கு சம்பளத்தை கூட்டு, உலமாக்களுக்கு வீடு கூடு, அந்த மாதிரி பேசக்கூடிய அமைப்பு அல்ல இது. இது முழுக்க முழுக்க சமுதாயத்தின் நலனுக்காக உலமாக்கள் தங்களுடைய நேரங்களையும் தங்களுடைய உடல் உழைப்பையும் ஒருங்கிணைந்து தருவதற்காக தொடங்கப்பட்டது.
வக்ஃப் சம்பந்தமாக இப்போ சமீபத்தில் கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட சட்ட மசோதா, திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வர மத்திய அரசு முயற்சி பண்ணுது. அதுக்கு வந்து எதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து கூடுமா கூடாதா அப்படிங்கிறத விட மக்களுக்கு என்ன அப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்துறது ஜமாத் உலமாவுடைய கடமை. இது சார்ந்து ஜமாத் உலமா என்ன பண்ணியிருக்கு?
அதாவது நம்ம முதல் கட்டமாக நம்முடைய எதிர்ப்பை அரசாங்கத்துக்கு தெரிவிச்சிருக்கோம். இப்போ நம்ம ஒரு டிராஃப்ட் சட்ட நிபுணர்களோட டாக்டரேட் வாங்கினவங்க, அது துறை சார்ந்த நிபுணர்கள், இவங்களோட கலந்து பேசி நம்ம ஒரு டிராஃப்ட் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். டிராஃப்ட் வந்து இன்னைக்கு கையில் கிடைச்சிரும். இந்த டிராஃப்ட் கிடைச்ச உடனே இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய எல்லா கட்சி தலைவர்களையும் பார்த்து இந்த டிராஃப்டை கையில் கொடுத்து, இதை நீங்கள் வந்து பார்லிமெண்ட்ல இந்த சட்டத்தை கொண்டு வர கூடாது, தடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம், ஏன் தடுக்கணும் நீங்கள், எங்களுடைய உணர்வுகள் என்ன, இது எப்படி எப்படியெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரண்படுது, எப்படி எப்படியெல்லாம் வந்து சிறுபான்மையினருடைய ஃபண்டமெண்டல் அடிப்படை உரிமைகளுக்கு வந்து இது முரண்படுது அப்படிங்கிறத விளக்கி நம்ம அதில் வந்து சொல்கிறோம்.
கூடாது.
அதை பார்த்து நம்ம கொடுக்குறோம். எல்லாத்தையும் நம்ம டைம் வாங்கியிருக்கோம். எல்லாத்தையுமே புதன்கிழமைக்கு மேலே டைம் தாங்கன்னு சொல்லியிருக்கோம். டைம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள பார்த்து நம்ம விளக்கி சொல்லி நம்ம அதை கொடுப்போம். ரெண்டாவது அது வந்து இதுக்கு போயிடுச்சு. இப்போ ஜேபிசிக்கு, ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு வந்து அது போயிடுச்சு. ஆல்மோஸ்ட் அது மரணத்தின் விளிம்புல தான் அது நிற்கிது அந்த சட்டம்.
விளிம்புல தான் இருக்கு. ஓகே.
நிதிஷ்குமாரும் ஏற்றுட்டாரு, நாயுடுவும் ஏற்றுட்டாரு. அதனால ஸோ அது வந்து செத்து செத்து போன பாம்பை அடிக்கிறது தான். ஸோ இருந்தாலும் நம்ம ஒரு விழிப்புணர்வு வந்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கு நம்ம கொடுக்கணும். ஏன்னா இவங்க சில பொய்களை சொல்லிகிட்டே இருக்காங்க. நம்ம தான் பாகிஸ்தானை தனியாக பிரித்து கொடுத்து அனுப்பிட்டாம அப்புறம் என்னத்துக்கு இவங்க இங்கே உட்காந்துக்கிட்டு தேர்டு லார்ஜஸ்ட்டு அசட்டு, பெரிய சொத்துக்காரங்க இவங்கிறது உரிமை எதுக்கு இவங்க சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க, வச்சுட்டு இருக்காங்க.
ம்
யாரையும் எங்கேயுமெல்லாம் ஒன்றும் அனுப்பிட முடியாது. என்ன 1400 ஆண்டு கால ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு சமுதாயம் இது. அல்லாஹ் ரசூல்னு சொன்னால் அதனுடைய சொத்துக்களை எல்லாம் எழுதி வச்சுட்டு வெறுங்கையோட மரணிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொண்ட ஒரு சமுதாய அமைப்பை வந்து ஏதோ 4 சட்டத்தை போட்டு ஒரு 40 திருத்தத்தை அதில் கொண்டு வந்து கதையை கழுத்தை நெரிச்சிடலாம்னு நினைச்சா அதெல்லாம் சும்மா விளையாட்டுத்தனமாக அதை ஏதாவது ஓட்டுக்காக செய்வாங்க.
ம். இந்த 40க்கும் மேற்பட்ட அந்த சட்ட திருத்த மசோதா கொண்டு வர்றாங்க இல்லையா, இதுல இது வந்து ரொம்ப ஆபத்தானது இது அப்படின்னு என்ன திருத்தம் இருக்கு
மெயினாக வந்துங்க அதில் வந்து நான் முஸ்லீம்ஸை, முஸ்லீம் அல்லாதவர்களை அதில் மெம்பர் ஆக்கலாம், வக்ஃபு போர்டில் மெம்பர் ஆக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க.
வக்ஃப் போர்டில்? ம்
அந்த திருத்தத்தில் அது ஒன்றா இடம்பெறுது. இதுதான் ரொம்ப பெரிய ஆபத்தாக நான் அதை பார்க்குறேன். ஏன்னா இவங்க வந்து இப்படி மெல்ல உள்ள வந்து அங்கே வக்ஃபுன்னா என்னன்னே தெரியாத அல்லது அது எந்த உணர்வுல இது வக்ஃபு செய்யப்படுது, இதுல வந்து உணர்வு வந்து ரொம்ப முக்கியம்.
ம்
இப்போ நீதிபதிகள் இருக்காங்க, சட்டத்தின் வரிகளை மட்டும் அவங்க பார்க்கக்கூடாது, என்ன உணர்வுல இதை கொண்டு வரப்பட்டிருக்குன்னு பார்க்கணும். 1954 இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க, வக்ஃப் ஆக்ட் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா என்ன உணர்வுல அதை அந்த கொண்டு வந்தாங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இந்த வார்த்தைகளை அவங்க எழுதுனாங்கன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? இன்னைக்கு நீங்க வந்து ஒரு 60 வருஷம் கழிச்சு திரும்ப நீங்க அதை மாற்றணும் அப்படி, அல்லது 70 வருஷம் கழிச்சு நீங்க மாற்றணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 70 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள உணர்வை நீங்க உள்வாங்கி பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அப்போ இந்த கம்யூனிட்டியை கலந்து பேசாம, இந்த கம்யூனிட்டிக்கு வந்து உணர்வுகளை தெரிஞ்சுக்கிடாம இந்த கம்யூனிட்டி பற்றிய ஒரு சட்டத்தை நீங்க கொண்டு வர்றது பாசிசம் அல்லாம வேற என்னது? நான் என்ன நினைச்சாலும் நான் கொண்டு வருவேன், நீ எப்படி வாழணுங்கிறத ஓன்ட்ட கேட்காமலே நான் முடிவெடுப்பேங்கிறது தான் வந்து பாசிசம்.
ம்.
அதனால பாசிசம் எந்த கூறுல வந்தாலும் நம்ம அதை எதிர்க்க தான் வேணும். இது பெரிய ஆபத்து.
அந்த இதுல வந்து இந்த திருத்தம் வந்து ரொம்ப பெரிய ஆபத்து.
ஆமா ஆமா,
வக்ஃப் சொத்து கிட்டத்தட்ட நிறைய கோயில்கள் எல்லாம் வக்ஃபுடைய சொத்துல நிலங்கள்ல இருக்கு அப்படிங்கிறாங்க, அதெல்லாம் உண்மைதானே?
உண்மை இருக்கு, அதுல உண்மை இருக்கு.
ம்.
இது என்னண்டா அந்த கோயில்கள் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் வக்ஃபு நிலம்னு தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ அங்கே குடியேறுறாங்க. காலப்போக்கில் அவங்களுக்கு என்ன செய்யப்படுது, அவங்களுக்கு பட்டா கொடுக்கப்படுது, அவங்க வாழ்றாங்க. பொதுவாக ஒரு சமுதாயத்தை சார்ந்த மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதியில் அவங்க நம்பக்கூடிய கடவுளை வழிபடுறதுக்கு அவங்க ஒரு வழிபாட்டு தலத்தை எழுப்பிக் கொள்றது இயல்பானது. அதை வந்து நம்ம தடுக்க முடியாது. தடுக்க முடியாதுன்னு நினைக்கிறத விட அதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம்.
ஸோ அந்த அடிப்படையில் அவங்க வக்ஃபு நிலம்னு தெரிஞ்சு அதை அவங்க பண்ண மாதிரி எனக்கு தெரியலை.
ம்.
நம்ம வாழ்கிற இடத்துல நமக்கு ஒரு கோயில் வேணும் அப்படின்னு நினச்சி அவங்க கட்டியிருக்காங்க. ஸோ கட்டிட்டாங்க. திரும்ப அதை இடித்து போய் பண்ணி அது வந்து நம்ம வக்ஃபு நிலம் தான் எங்களுக்கு தான்னு சொல்லி திரும்ப கேட்கறது வந்து சரியில்லை. நீங்கள் முதல்ல என்ன பண்ணியிருந்துருக்கலாம்னா, இது வக்ஃபு லேண்டு, வேற எங்கேயாவது நீங்கள் இருங்கன்னு சொல்லி அப்போவே நீங்கள் சொல்லியிருந்தா அது நியாயம், அது கரெக்டு.
கட்டுறதுக்கு முன்னாடியே.
அப்போ நீங்கள் பலகீனமாக இருந்துட்டு இப்போ அந்த மக்களுடைய உணர்வை காயப்படுத்துறதை வந்து நம்ம ஒத்துக்க முடியாது. ஸோ அது இருக்கு,
இப்போ ஒருத்தர் வந்து ஒரு இடத்த வந்து, இப்போ நானே ஒரு இடத்த வந்து வக்ஃபுக்கு வந்து செய்யணும்னு ஆசைப்பட்றேன். இதனுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் மெத்தடில் ஏதாவது வித்தியாசம், இது இப்படித்தான் பண்ணணும் அப்படித்தான் பண்ணணும்னு ஏதாவது முறை இருக்கா? நான் வந்து ஒரு இடத்த கொடுக்குறேன், அதை வக்ஃபு செய்யறதுக்கு என்ன முறை?
ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் வந்து பள்ளிவாசலுக்காக ஒரு இடம் கொடுக்குறீங்க, மதரசாவுக்காக ஒரு இடம் கொடுக்குறீங்க.
ம்
நீங்கள் வந்து இந்த இடத்த அல்லாவுக்காக நான் வக்ஃபு செய்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு டீடு, வக்ஃபினுடைய நோக்கம் இதை எப்படி பயன்படுத்தணும் வைக்கணுங்கிற ஒரு டீடை எழுதி நீங்கள் வந்து சொல்லிட்டீங்கன்னா இஸ்லாமிய அடிப்படையில் அந்த வக்ஃபு வந்து செல்லுபடி ஆயிடுது. இதை நீங்கள் வக்ஃபு போர்டில் கொண்டு போய் நீங்கள் என்ன செய்யணும், தாக்கல் பண்ணணும். அதை கொண்டு போய் நான் அந்த மாதிரி என்னுடைய நிலத்தை வந்து நான் வக்ஃபு பண்ணியிருக்கிறேன், அப்போ தான் அதுக்கு பாதுகாப்பு.
ம்
இப்போ கவர்மெண்ட்டுடைய ஒரு பாடியே ஒரு வந்து ஒரு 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 இண்டிவிஜுவல் பாடி வந்து உங்களுக்கு என்ன செய்யும், அதை வந்து கவர்னர் பண்ணும். அதாவது வந்து அதை கண்காணித்து அதுக்கு பாதிப்பு இல்லாமல் பார்த்துக்கும். அதனால் வக்ஃபு போர்டுக்கு நீங்கள் தகவல் சொல்லணும்.
நான் வந்து டிடி ரெடி பண்ணிட்டு வக்ஃபு போர்டு தகவல் சொல்லிட்டா அந்த சொத்து வந்து முறையாக.
முடிஞ்சு போச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ரிஜிஸ்டர் வக்ஃபு போர்டில் ரிஜிஸ்டர் பண்ணி அது ஒரு நம்பர் கொடுப்பாங்க உங்களுக்கு, ரிஜிஸ்டர் நம்பர்னு கொடுப்பாங்க.
ம்
அந்த நம்பர் அடிப்படையில் நீங்கள் கணக்கு தாக்கல் பண்ணுறது, போகிறது வர்றதுன்னு அதுக்குள்ள ஃபார்மாலிட்டிஸை நீங்கள் செயல்படுத்திக்க வேண்டியதான்.
இப்போ சமீபத்தில் wayanad பாதிக்கப்பட்ட அந்த பகுதிகளுக்கு ஜமாத் ulama சார்பாக ஒவ்வொரு டீமாக போயிட்டு வராங்க. நீங்கள் போனீங்களா?
நான் வந்து அந்த அந்த மௌலவிக்கு, இறந்து போன மௌலவிக்கு உதவித்தொகை கொடுக்கறதுக்காக, அந்த ஃபேமிலிக்கு உதவித்தொகை கொடுக்கறதுக்காக போயிருந்தேன். உடல்நிலை மலை பயணத்தில் வந்து கொஞ்சம் ஒரு 6 மணி நேரம் மலை பயணம், அது கொஞ்சம் நம்ம இப்போ உள்ள என்னுடைய உடல் சூழ்நிலைக்கு அது ஒத்து வரல. அதனால் நான் chennai திரும்பிட்டேன். அதுக்கப்புறம் எல்லாரும் மொத்தமாக போயிட்டு மொத்தமாக வந்துட்டோம். அந்த ஆய்வுக்குழுன்னு தனியாக ஒன்று போட்டு நான் ஆய்வு அறிக்கை சமர்ப்பித்திருக்காங்க. அந்த அடிப்படையில் நிவாரணப் பணிகள் வந்து அங்கே தொடங்கிருச்சு. முதல் கட்டமாக அந்த மக்கள் முகாமில் தங்கி இருக்கிற வரைக்கும் அந்த அந்த நினப்பிலே தான் இருப்பாங்க. அந்த அந்த உளவியல் அவங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும், நம்ம பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது வந்து அரசாங்கம் எங்கே தங்க வைக்கும், ஒரு ஸ்கூலில் அல்லது கல்லூரியில தான் தங்க வைக்கும். ஸ்கூலை அவங்களும் தொடங்கணும், கல்லூரியை அவங்க ஆரம்பிக்கணும், மாணவர்களை வந்து வந்து போக வைக்கணும், அட்டண்டன்ஸ் போடணும். ஸோ நீங்கள் முகாம்களை காலி பண்ணிட்டு போங்கன்னா கவர்மெண்ட் சொல்லும், அவங்க எங்கே போவாங்க? அதனால முதல் கட்டமாக அவங்களை அங்கிருந்து வெளியேற்றுவது அவர்களுடைய உளவியலுக்கும் நல்லது, அரசினுடைய பணிகள் இயல்பாக இயங்குறதுக்கும் நல்லது. இவங்களும் மறுவாழ்வை வந்து தங்களை புனரமைச்சிக்கிறதுக்கு இன்னொரு இடத்துக்கு போனால் தான் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக முதல் கட்டமாக அவங்கள முகாம்கள்ல இருந்து அவங்களுக்கு வந்து ஒரு வாடகை வீட்டுக்கு அவங்கள மாற்றி அவங்களுக்கு வந்து அட்வான்ஸு ஒரு வருஷம் வாடகை ஒரு வருஷம் தேவைப்படக்கூடிய மளிகை பொருட்கள் அது மாதம் மாதம் தான் கொடுப்போம். அது இல்லாமல் கட்டில், பீரோ, மெத்தை, இந்த மாதிரியான அடிப்படை கிளாஸு, டம்ளரு, கரண்டி, தட்டு, சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி அடிப்படை பொருட்களையும் வாங்கி கொடுத்துட்டு முதல் கட்டமாக அந்த முகாம்கள்ல இருந்து அவங்கள மீட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 20-21 ஃபேமிலியை வந்து நம்ம முழு பொறுப்பு எடுக்கலாம் என்ற ஒரு மஷூராவில் இருக்கிறோம்.
இருக்கு. இப்போ உள்ள அரசு சார்ந்த உதவி அல்லது வேற தனிப்பட்ட முறையில் கிடைக்கக்கூடிய அந்த wayanad மக்களுக்கான உதவி எந்த அடிப்படையில் போய்கிட்டு இருக்குது? அவங்க வந்து உடனடியாக இயல்பு நிலைக்கு திரும்பிடுவாங்களா?
இல்லை, அரசு வந்து மாதம் 6000 ரூபாய் என்னமோ நாங்கள் தர்றோம், நீங்கள் போயிடுங்கன்னு சொல்லி 6000 ரூபாய் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. பொதுவாக வந்து இந்த ஒரு நேஷனல் கலாமிட்டி அது இதுன்னு வரும்போது, ஒரு டிசாஸ்டர் வரும்போது அரசே முழுமையாக அதை செய்ய முடியாது. அரசிட்ட போதுமான ஊழியர்கள் வேணும், போதுமான பணத்தை உடனடியாக அது வந்து ரெக்கவர் பண்ணி அங்கேருந்து இங்கேருந்து வந்து கொண்டு வரும். அதுக்காண்டி அரசாங்கம் சும்மா இருக்கணும், அவங்க மாதிரி NGOs தான் வேலை செய்யணும்னு நான் சொல்லலை. அரசாங்கம் தான் முழு பொறுப்பு எடுக்க வேண்டும். ஆனால் செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தா இயல்புல அது சாத்தியம் இல்லை. ஸோ அந்த அரசினுடைய சுமைகளை நம்ம கொஞ்சம் சுமப்போம் அப்படின்றது தான் இதனுடைய நோக்கம். அரசு எப்படி சாதி மதம் பார்க்காம உதவிகளை செய்தோ அதே மாதிரி முஸ்லீம் சமுதாயத்துக்கும் அந்த ஒரு பொறுப்பு இருக்கு. இனங்களை கடந்து, மொழி வேறுபாடுகளை கடந்து மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டணும் அப்படின்னு islam சொல்லியிருக்கக்கூடிய அந்த அடிப்படையில் நமக்கு அந்த கடமையை சுமந்தவங்க அப்படின்றதுனால நம்ம அந்த பொறுப்பை செய்கிறோமே தவிர அரசு வந்து அதனால செய்யவும் இல்லை, முழுமையாக அவங்களால செய்ய இயலாது என்பதும் ரெண்டாவது பாயிண்ட்.
இப்போ எப்படி இருக்கு அந்த மேப்பாடி, முண்டக்கை, அந்த சூரல்மாலா, அது வந்து எப்படி இருக்கு? அது இனிமேல் வந்து வாழ்வதற்குரிய பகுதியாக இருக்குமா?
நான் நேரடியாக இன்னும் போகலை, அடுத்த அடுத்த குழுக்களில் போகலாம்ன்ற அபிப்பிராயம் இருக்குது.
இல்லை
ஆனால் போயிட்டு வந்து நம்ம டீம் என்ன, உலமாக்களுடைய சபையினுடைய டீம் வந்து என்ன சொல்லுதுன்னா, அது வாழ்வதற்கே தகுதி இல்லாத இடமும் அது ஆயிடுச்சு. சிலர் சொல்றாங்க அரசாங்கமே அப்படி டிக்ளேர் பண்ணதாகவும் சொல்றாங்க, அது வாழ்வதற்கு தகுதியற்ற நிலமாகி விட்டதாக அபிஷியலாக டிக்ளேர் பண்ணிட்டதா சொல்றாங்க.
அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
நான் அதை அறிக்கையை பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய உலமாக்களுடைய அந்த சேத மதிப்பீட்டு குழுவினுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, அந்த இடம் வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு நிலமா இருக்குது. மறுபடி எல்லாரும் வந்துங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை காணும்னு தேடுவாங்க, இவங்க மட்டும் தான் வீட்டையே காணும்னு தேடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கிராமமே வந்து கம்ப்ளீட்டா ஒரு ஒரு 2 பனைமர உயரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஊர் கம்ப்ளீட்டா அப்படியே சரிஞ்சு இன்னொரு ஊர் மேலே விழுந்து கிடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
அப்படிங்கிற
ஸோ அதனால அவங்க வந்து வேறொரு இடத்துக்கு தான் அவங்கள வந்து குடியமர்த்தணும் அப்படின்ட்டு முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு.
ஜமாத்துல் உலமா சார்ந்து துணை பொதுச் செயலாளராக பயணிக்கிறதுல அதுக்கு எப்படி நேரம் ஒதுக்குறீங்க? உங்களுடைய bayan போக்குவரத்து, அப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட வாசிப்பு, அப்புறம் குடும்பம், இதுக்கெல்லாம் எப்படி டைம் ஒதுக்குறீங்க?
ப்ரியாரிட்டி தான். பிஸின்னே ஒன்று கிடையாது உலகத்தில். அதுக்கு வெள்ளைக்காரன் பிஸின்னு பேர் வச்சுக்கிட்டான், அவ்வளோதானே தவிர நம்மளும் அதை அந்த வார்த்தையை சொல்லி பழகிட்டதுனால பிஸின்னு ஒன்றும் இல்லை. பிஸியாக இருக்கோம்னு தொழுவாமல் இருக்க மாட்டோம்ல, தானே செய்வோம். அந்த மாதிரி தான் பிஸின்னு யாரும் பல் தேய்க்காமல் இருக்கிறது இல்லை, பிஸின்னு யாரும் குளிக்காமல் இருக்கிறது இல்லை. அந்த மாதிரி நம்முடைய நேரங்களை வந்து ப்ரியாரிட்டி அடிப்படையில் அதை நாம் வந்து பங்கிட்டு கொள்வது தான். அது ஒரு டைம் மேனேஜ்மெண்ட்டுன்ற அது ஒரு பெரிய ஸ்கில்லு. அந்த ஸ்கில் எனக்கு இருக்கிறதா நான் சொல்ல வரல. அதை வளர்த்துக்கணும். அதை நம்ம வளர்த்துக்கணும்னு நினைக்கும் போது நமக்கு அல்லாவே நேரத்தை தந்துடுறான்.
இன்னைக்குள்ள மௌலவிகளுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய, இளம் மௌலவிகளுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் இந்த ப்ரியாரிட்டி. அதை தாண்டி என்ன சொல்ல வர்றீங்க?
சமுதாயத்துக்கு நம்பிக்கை ஊட்டணும். ரொம்ப அவநம்பிக்கையில் இந்த சமுதாயம் வந்து நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்குது. எதிர்காலத்தின் மீதான அவநம்பிக்கை வந்து ரொம்ப கூடுதலாகவே இருக்குது. ஏன்னா ஒருவன் வந்து தோல்வி அடைவதற்கு முன்னால் எப்போது தோல்வி அடைவான் அப்படின்னு கேட்டால், ஒருத்தனுக்கு அவநம்பிக்கை ஊட்டினாலே அவன் தோல்வி அடைஞ்சிருவான். காலித் பின் வலீது ரலியல்லாஹு தஆலாவுடைய வார் ஸ்ட்ராட்டஜியிலே வந்து முதல் ஸ்ட்ராட்டஜியே வந்து என்னன்னா எதிரிகளுக்கு அவநம்பிக்கை ஏற்படுத்துவது தான். அதே ஸ்ட்ராட்டஜியை தான் உஸ்மானியர்கள் அடுக்கடுக்கான வெற்றிகளை பெற்ற நேரத்திலையும் இன்கிஷாரியான்னு ஒரு படைப்பிரிவை வச்சு எதிரிகள் வாழக்கூடிய பகுதியில் முதலாவது அவநம்பிக்கையை விதைப்பாங்க. அவநம்பிக்கையை விதைச்சிட்டா ஆல்மோஸ்ட் அவன் பாதி வந்து தோத்துருவான்.
பேஸ்மெண்ட்டு காலி ஆயிரும்.
அந்த மாதிரி தான் இந்தியாவில் இப்போ நடந்துட்டு இருக்குதோ, இங்கே அவநம்பிக்கையை வந்து விதைக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு பார்வை எனக்கு இருக்கு. அதனால நாம அந்த அவநம்பிக்கையிலிருந்து இந்த சமுதாயத்தை மீட்கணும். இந்த சமுதாயத்துக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்த ஒரு முக்கியமான நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, எதிரிகளால் இந்த சமுதாயம் முழுவதுமாக துடை தெரியப்பட்டு விடாது என்பதுதான். அப்போ எப்படி அந்த அந்த எண்ணம் இவங்களுக்கு வர முடியும்? உங்களுக்கு வரக்கூடாது. ஆனால் அப்படி விதைக்கிறாங்க. இந்த அவநம்பிக்கையிலிருந்து இந்த சமுதாயத்தை நமக்கு மீட்கிறதுக்கு வரலாறு நமக்கு பெருசாக உதவி செய்யும். வரலாறு வந்து நமக்கு பெருசாக உதவி செய்யும். வரலாற்றில் வந்து நம்ம எங்கெல்லாம் மீண்டு எழுந்து நாம் வந்திருக்கோம் அப்படின்றதுக்கு சான்றுகள் இருக்குது. அந்த வரலாற்றின் துணை கொண்டு குர்ஆன் உடைய வார்த்தைகளின் துணை கொண்டு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளின் துணை கொண்டு இந்த சமுதாயத்துக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு பணி தான் நம்முடைய முதன்மை பணியாக, முக்கியமான பணியும் அதுதான், முதன்மை பணியும் அதுதான். அதுதான் நம்முடைய ப்ரியாரிட்டியாக இப்போ இருக்கணும். இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம உரை வழியாக அதை தான் நம்ம மக்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்றது. அதே மாதிரி வந்து சிலர் எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரியான நிலையில இருக்காங்க. அவங்களுக்கு விழிப்புணர்வையும் கொடுக்கணும். அந்த விழிப்புணர்வை கொடுக்கும்போது அவநம்பிக்கை பிறந்துடாம அதை பாதுகாக்க வேண்டிய பணி இப்போதைக்கு முதன்மையானதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், இப்போதைக்கு அதுதான் வந்து முன்னுரிமையில் இருக்கு.
தரப்பட வேண்டிய பணிங்கிறது என்னுடைய பார்வை. அது.